தனிப்பாடல் திரட்டு பார்க்கலாம். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் ஐயோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமந்தான் புவியில்தான் பண்ணினானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனிப்பாடல் திரட்டு ராமச்சந்திர கவிராயர் எழுதியிருக்காரு. வணக்கம் வரும் சில நேரம் குமரகண்ட வலிப்பு வரும் சில நேரம் பலியைச் செய்க கணக்கு வரும் சில நேரம் வேட்ட நாய் போல் கடிக்க வரும் சில நேரம் கயவர்கள் எல்லாம் இணக்கம் வரும் படி தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து திரிந்து உழல்வேன் ஐயா. குணக்கடலே அருட்கடலே அசுரனே குறைக்கடலே வென்ற பரங்குன்று ஆனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமச்சந்திரன் கவிராயர் பாடியிருக்காரு. மீனிங் வந்து கல்லையும் மண்ணையும் காய்ச்சி குடிக்க இறைவன் சொல்லி தரவில்லையே, பொன்பொருள் கொடுத்து என்னை காக்கவும் இல்லையே, இதற்காக யாரையும் குற்றம் சொல்லி என்ன பயன், எங்கும் எல்லாரிடமும் பல்லை காட்டி பிழைக்குமாறு இறைவன் என்னை படைத்து விட்டானே அப்படின்னு.